அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? காலையில் எழுந்தது உடனே ஒரு செய்தி பார்க்குறேன். ரஹ்மானுடைய மனைவி விவாகரத்து அறிவிப்பு அப்படின்னு. என்னால் நம்பவே முடியல. இது உண்மையான செய்தி தானேன்னு திருப்பி திருப்பி வாசித்து பார்த்தேன். ஏன்னா சரியாக எழுத்து தெரியுதா அப்படின்னு பார்த்தேன். ஆனால் ஒரு விஷயத்தை யோசிக்கிறப்போ, நம்ம மக்களுக்கு வந்து விவாகரத்து அப்படின்ற வார்த்தையே பிடிக்காது. ஆனால் விவாகரத்து பண்ணாமல் கஷ்டப்பட்டு அவங்க வந்து சிலர் வந்து தற்கொலை பண்ணிக்குவாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஒரு பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. புது பொண்ணு, ஒரு 6 மாசத்துல. அந்த மாதிரி தற்கொலை பண்ணிக்கிறத விட விவாகரத்து நல்லதுன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு தெரியாதா அவங்க வாழ்க்கையில் எவ்வளோ நல்லது கெட்டது இருக்குது அப்படின்னு அவங்களுக்கு தெரியாதா? நம்ம அதுக்காக வந்து அதை பார்த்து சந்தோஷப்பட்டாலும் பிரயோஜனம் இல்லை, அதை பார்த்து வருத்தப்பட்டாலும் எந்த பிரயோஜனமும் இல்லை. ஆனால் ஏன் நம்ம வருத்தப்படுறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. இந்த சிலப்பதிகாரத்தில் கண்ணகிக்கு அது போல் ஒரு சூழ்நிலை வருது. கணவர் வந்து வெளியில் போயிடுறார். ஏறக்குறைய அந்த பெண் வந்து விவாகரத்து ஆன பெண், அதாவது சட்டப்படி இல்லை, விவாகரத்து ஆன மாதிரி இருக்கிற ஒரு பெண். அந்த பெண் என்ன சொல்கிறாங்க ஒரு பாட்டில், என்ன அறவோர் ஏத்தலும் அந்தணர் ஓம்புதலும் இது வந்து நடக்கலை. அதாவது என்னோடய வீட்டுக்கு துறவிகளோ இல்லை யாசகம் கேட்டு வர்றவங்களோ, யாராவது பிச்சை எடுக்கிறவங்க, இல்லை இந்த துறவிகள் இருப்பாங்க இல்லையா, சன்னியாசிகள்லாம் வீட்டுக்கு வரமாட்டாங்க. ஏன்னா இவங்க சோகமாக இருக்கறனால, இவங்க கணவர் இல்லாமல் இருக்கறனால அவங்கெல்லாம் வர்றது எனக்கு நடக்கலை, என்னோடய குடும்பத்தில் நடக்கலை, எனக்கு அது வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது இளங்கோவடிகள் வந்து ஒரு ஆண், அதனால் அவரால் அவ்வளோதான் சொல்ல முடியும். ஏன்னா இளங்கோவடிகளை குறை சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. அவருக்கு வந்து அவரோட லிமிட் அவ்வளோதான் சொல்ல முடியும். இப்போ என்னோட அனுபவத்தில் நான் சொல்கிறேன் கேளுங்க. என்னோட பிள்ளைங்களோட அப்பா வந்து வெளியூரில் வருஷத்துக்கு பாதி நாள் முக்கால்வாசி நாள் வெளியூரில் இருக்கிறார். அப்போ என்னோட அனுபவத்தில் நான் சொல்கிறேன் கேளுங்க. நான் இந்த பகுதிக்கு நான் குடி வந்தது 2018. அதாவது நான் அப்போ வந்து ஒரு குழந்தை பிறந்திருக்கு. 2018 ஒரு குழந்தை பிறந்திருக்கு. இந்த ஏரியாவில் இருக்கிற தமிழ் பெண்கள்லாம் என் கூட பேசவே கிடையாது. அதாவது பேசினா கூட ரெண்டாவது விட பேச மாட்டாங்க. அதாவது இந்த பிள்ளையோட அப்பா வந்து வெளியூரில் வேலை செய்கிறாரு அப்படின்னா பேச மாட்டாங்க. அது ஏன் சொல்கிறேன்னு கேளுங்க. இவங்களால நமக்கு தொல்லை, ஏதாவது உதவி கேட்டு வருவாங்க அப்படின்னு நினைப்பாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி தனியாக இருக்கிற பெண்கள் வந்து நமக்கு வேறு வேறு விதத்தில் தொல்லை கொடுப்பாங்க அப்படின்னு நினைப்பாங்க. உங்களுக்கு புரியுதா? அப்போது கண்ணகி தனியாக இருக்கிறப்போ, அல்லது ஒரு பெண் வந்து கணவன் இல்லாமல் வாழ்கிறப்போ, இல்லை இறந்ததுனாலையோ அல்லது விவாகரத்துனாலேயோ அந்த பெண்ணுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அது தனிமை தான். அது பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்களுக்கும் அப்படித்தான். நீங்கள் வந்து ஒரு கணவன் மனைவியாக வாழ்ந்துட்டு இருக்கிறப்போ, நீங்கள் ஒரு கூட்டத்தில் நின்று ஒரு 10 பெண்களை கூட இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அது வந்து இயல்பானது. ஒரு விவாகரத்தான ஒருத்தர் வந்து இப்படி பார்த்துக்கிட்டு இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, அந்த அவர் சாதாரண பார்த்தா கூட ஒரு பெரிய விஷயமா பார்ப்பாங்க. விமர்சனம் செய்யப்படும். அவர் பாரு எல்லாரும் சைட் அடிச்சுக்கிட்டு நின்றுட்டு இருக்காரு அப்படின்னு. ஆனால் கல்யாணம் கணவன் மனைவியோடு இருந்தாருன்னா அவருடைய பார்வைக்கு ஒரு நல்ல அர்த்தம் சொல்லுவாங்க. நான் வந்து வெளிப்படையாக பேசுகிறவங்களுக்கு கஷ்டமாக இருக்கலாம். விவாகரத்து ஆயிடுனா அதுக்கு ஏன் விவாகரத்து பண்ணாதீங்க பண்ணாதீங்கன்றாங்க தெரியுமா? இன்னைக்கு நீ விவாகரத்து வாங்கிட்டேன்னா நாளைக்கு உன்னை நான் என் வீட்டுக்குள்ளே விட மாட்டேன். அவங்களுக்கு பிள்ளைங்க இருந்தாலும் விட மாட்டாங்க, பிள்ளைங்க இல்லாட்டியும் பிள்ளைங்க இல்லாட்டி விடவே மாட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? அந்த பெண்ணால் நமக்கு பிரச்சனை வரும். நேரடியாகவோ மறைமுகமாகவோ பிரச்சனை வருன்றதுனால தான் விவாகரத்து வாங்காதன்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு ஜோடி ஜோடியாக இருக்கணும், அப்போ தான் மற்றவங்களுக்கு பிரச்சனை வராது. அதுதான் வந்து விவாகரத்து வாங்காதீங்க அப்படின்னு சொல்கிறதோடைய உண்மையான நோக்கம். அவங்க பிரிஞ்சிருக்கனால கஷ்டப்படுவாங்கங்கிறது இல்லை. அந்த பெண்ணாலேயோ அல்ல அந்த ஆணாலேயோ நம்ம குடும்பத்துக்கு பிரச்சனை வரும் அப்படிங்கிறத ஒரு தொலைதூர சிந்தனையோடு அவங்க சிந்திக்கிறாங்க. அல்லது இந்த பழக்கம் மற்றவங்களுக்கும் தொத்திக்கும், இந்த வைரஸ் வந்து மற்றவங்களுக்கும் அப்படியே பரவுன்னு சொல்கிறாங்கல்ல, அது போல் வரும் அப்படின்ற ஒரு காரணம் இருக்குது. ஆனால் இப்போது ஒரு தனியாக இருக்கிற பெண் குழந்தைங்க வளர்க்குறாங்கன்னா அந்த பிள்ளைங்களுக்கு எவ்வளோ தூரம் முடியுமோ அந்த அளவுக்கு மன உளைச்சல் வரும். ஏன்னா அந்த பெண்ணை யாரும் கூட்டத்துக்குள்ளே சேர்க்க மாட்டாங்க. அந்த பிள்ளைங்க எங்கேயும் போகவும் முடியாது, அவங்க வீட்டுக்கு யாரும் வரவும் மாட்டாங்க. இப்போ நம்ம நாட்டில் எடுத்துக்கோங்க, அப்படி ஒரு கணவனை இழந்த பெண்ணோ அல்லது விவாகரத்தான பெண்ணோ யார் வீட்டுக்கு போக முடியும் தெரியுமா? இந்த பெரியம்மா சின்னம்மா அவங்க வீட்டுக்கு விருந்தாளியாக போகலாம். இதே ஒரு அத்தை பையன் மாமா பையன் வீட்டுக்கெல்லாம் விருந்தாளியெல்லாம் போக முடியாது. போனால் எப்போ போகணும் தெரியுமா? காலையில் போயிட்டு சாயங்காலம் வந்துடணும். அது வந்து கல்ச்சுரலாகவே அங்கங்கே அப்படி அப்படியே அப்படியே செக் பாயிண்ட் இருக்கும். அது உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது, யங்ஸ்டர்ஸ் கண்ணுக்கு தெரியாது. அந்த ரெண்டாவது விஷயம் வந்து, ஒரு மோசமான சூழ்நிலையில் பிள்ளைங்க வாழ்ந்துக்கிட்டே கஷ்டப்பட்டு இருக்கிறத விட, நான் அந்த கஷ்டத்துலேருந்து வெளியில் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்கல்ல, அதுக்கப்புறம் அவங்க ரெண்டாவது கல்யாணம் பண்ணுவாங்களா அப்படின்னா பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே பட்ட கஷ்டம் போதும்னு சொல்லிட்டு போதும், நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு. ஒரு தடவை நம்ம கையில் சுட்டுருச்சுனாலே அதுக்கு அடுத்த தடவை கவனமாக இருப்போம். இனிமேல் எனக்கு வேணவே வேணாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க சில பெண்கள். சில ஆண்கள் அப்படி தான். இப்போ அந்த டைவர்ஸ் ஆகலைன்னா அங்கே அந்த வீட்டில் குடியிருக்க முடியாது, அடித்தடி நடக்கும், எல்லா பிரச்சனையும் நடக்கும்னா அவங்க போயிடுறாங்க. நம்ம மக்கள் வந்து அது போல் ஒரு விவாகரத்தை பண்ணிட்டு போகிறவங்கள நீங்கள் வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு வச்சு அன்பாக பேசலைனாலும் அவங்கள வந்து தொல்லை பண்ணாமல் இருந்தால் நல்லதுன்னு நினைக்கிறேன். தொல்லை பண்ணாமல் இருந்தால் நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து குடும்பத்துக்குள்ளே இருந்தாலும் கூட இந்த இந்த விஷயத்த நான் கவனிக்கிறதுனால நான் சொல்கிறேன். இப்போது என் கூட ஒரு தடவை பேசுகிறவங்க ரெண்டாவது தடவை பேச மாட்டாங்க. இப்போ நான் இப்போ பேச ஆரம்பித்தோடனே நான் யாருக்கிட்டையுமே ஃபோன் நம்பர் கேட்க மாட்டேன். சில பெண்கள் கேட்பாங்க, ஆனால் நான் கேட்கவே மாட்டேன். ஏன்னா கேட்டு கொடுக்கலன்னு அசிங்கம் இல்லை, அதனால கேட்க மாட்டேன். அவங்க இந்த இந்த வேலை செய்கிறாங்க, இவ்வளவு இப்படி இருக்காங்கன்னு சொன்னோன்னு வச்சுக்கோங்க, ரெண்டாவது தடவை என் கூட பேச மாட்டாங்க, குனிஞ்சிக்கிட்டே போவாங்க. முதல் நாள் பேசினவங்க, அதை முதல் நாள்னா முதல் தடவை பேசினவங்க ரெண்டாவது தடவை பேசாமல் அப்படி குனிஞ்சிக்கிட்டே போவாங்க. அந்த குனிஞ்சிக்கிட்டே போகிறது என்னென்னா, இல்லை நீ எனக்கு வேணாம், உன்னோட ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு வேணாம். சிலர் வந்து ஹாய் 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 அப்படிம்பாங்க. ஆனால் அவங்க அவங்க வந்து வீட்டுக்கெலாம் வரமாட்டாங்க. அதாவது என்னோட குழந்தை ஒரு 6 மாத குழந்தை, 1 வயசு குழந்தையெல்லாம் என் கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா, இந்த டவுனை பற்றி எனக்கு சரியாக தெரியாது. குழந்தைய தூக்கிவாங்க, இங்கே வா, அத்தைக்கிட்ட வா, பெரியம்மா கிட்ட வா. அந்த ஊர் முறை என்ன இருக்கோ, இப்போ பக்கத்து வீட்டுக்காரனாலும் அந்த முறை என்னன்னு தெரியும் எங்களுக்கு. அந்த முறையை சொல்லி கூப்பிட்டீங்க, வா ஆயா கிட்ட வா, நான் தூக்குறப்ப அக்கா கிட்ட வா அப்படின்னு தூக்குவோம் இல்லையா? அந்த மாதிரி அந்த என்னோடய குழந்தைய யாருமே தூக்குனது இல்லை. அதாவது ஒன் மேன் ஆர்மி மாதிரி நான் ஒரு ஆள் மட்டுமே தூக்கி வளர்க்குற பிள்ளை அது. அப்புறம் 2 வயசுக்கு அப்புறமெல்லாம் தூக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் வந்து நிறைய தமிழ் பெண்கள்கிட்ட பேசுகிறப்போ, குழந்தை தூக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு, சரி தூக்குன்னு சொன்னால் நான் தூக்குவேன். இங்கே வா, அத்தைக்கிட்ட வா அப்படின்னு சொல்லி பேசுவேன் நான். ஆனால் என்னோடய பிள்ளைய யாருமே தூக்குனதே கிடையாது இந்த ஏரியாவில். ஏன் சொல்கிறேன்னா, அந்த மாதிரி மக்களோட நம்ம இது நான் இந்தியாவுக்கு வரணுங்கிற அவசியமே கிடையாது. ஏன் தெரியுமா? இந்த ஏரியாவே ஒரு இந்தியா மாதிரி தான் இருக்கும். சிலரை நான் பார்க்குறேன், சொன்னால் நீங்கள் கோவிச்சிக்காதீங்க. எனக்கு 6 வருஷமாக தெரியும். ஆனால் இது வரைக்கும் அந்த பிள்ளைங்கக்கிட்ட என்னை வந்து ஒரு ஆன்ட்டி இல்லை ஒரு அத்தை அப்படின்னு அறிமுகப்படுத்தி வைக்கவே இல்லை. ஏன்னா நம்மளாம் வேலை வெட்டி இல்லாமல் வீட்டில் உட்காந்துருக்கோம் இல்லையா, அதனால மரியாதை கிடையாது. ஆனால் என்கிட்ட ஒரு பொருள் வாங்கினா மட்டும் வருவாங்க. ஆனால் வந்து மரியாதையும் கிடையாது, பாசமும் கிடையாது, நட்பும் கிடையாது. ஜஸ்ட்டு 0. நான் போன வாரம் கொஞ்சம் கடுப்பாயிட்டேன். எனக்கு அவங்கள மாதிரியான நட்பு வந்து தேவையே கிடையாது. இந்த மாதிரி நான் வந்து ஆஸ்திரேலியா வந்ததுலேருந்து இது வரைக்கும் யாரோட உதவியும் நான் வாங்கினதே கிடையாது. என்னால் நான் கிராமத்தாள், நான் எவ்வளோ என்னால் முடியுமோ எல்லா வேலையும் நானே செய்வேன். ஆனால் என்னை பார்த்துட்டு பேசாமல் போயிட்டே இருப்பாங்க பாருங்க. அந்த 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 சூழல் ஏன் வர்றது? அந்த சூழல் நமக்கு ஈக்குவலாக இல்லை, இல்லை நம்மளை மாதிரி படிக்கலை, நம்மளை மாதிரி மிடில் கிளாஸ் இல்லை அப்படின்னு அவங்க ஒதுக்கிக்கிட்டே போகிறப்போ, இந்த மாதிரி இப்போது ஏ ரஹ்மான் மனைவிக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. உணவு, உடை, உறைவிடம், இந்த 3 விஷயத்துக்கு அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் பொது இடத்துக்கு வர்றப்போ அவங்க 2 பேரையும் கவனிப்பாங்க. அதாவது வேறு வேறு இடங்கள்ல கூட அவங்க சந்தோஷமாக இருக்காங்களா, வருத்தமாக இருக்காங்களான்னு கவனிப்பாங்க. அது கூட விட்டுருங்க, அவங்களுக்கு வந்து எந்த கொஞ்சம் வயசு கூட ஆயிடுச்சு. அதனால ஸோ அவங்க வந்து விட்டுருவாங்க. அவங்களோட வாழ்க்கை வந்து பெருசாக மாற்றம் இருக்காது. ஏன்னா அந்த 3 விஷயங்கள் அவங்கள்ட்ட இருக்குது. ஆனால் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப், ஒரு இந்தியாவில் பிறந்து வளர்கிற ஒரு ஹவுஸ் ஒய்ஃபு டைவர்ஸ் வாங்கணும்னு வச்சுக்கோங்க. முதல்ல வந்து அவங்க அண்ணன் தம்பிக்கிட்ட பேசணும். அண்ணன் தம்பிக்கிட்ட இல்லை, அண்ணன் தம்பியோட மனைவிகள்கிட்ட பேசணும். ஏன்னா அவங்க டைவர்ஸ் ஆனாங்கன்னு வச்சுக்கோங்க, நேரா எங்கே வருவாங்க? அம்மா வீட்டுக்கு வருவாங்க. அப்போ யாருக்கு பிரச்சனை? அப்போது ஒரு விவாகரத்துன்றது அவ்வளோ ஈஸி கிடையாது, அவ்வளோ ஈஸி கிடையாது. ஒரு வேலைக்கு போகாத பெண்ணை நீங்கள் உருவாக்கிட்டு இருந்தீங்கன்னா நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. என் பிள்ளைங்கிட்டலாம் சொல்லியிருக்கேன், படித்து வேலைக்கு போய் ஒரு 6 மாதம் சம்பாதிச்சு அந்த பணத்தை என்கிட்ட காமிக்கணும். இப்போ சம்பாதிச்சா மட்டும்தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறது நித்திய கண்டம் பூரண ஆயுசு மாதிரி. அதாவது எப்போவுமே கஷ்டம் இருக்கும், ஆனால் உயிரோடு இருப்போம். அதுதான் நித்திய கண்டம். நித்திய கண்டம்னா எப்போதுமே கஷ்டம், பூரண ஆயுசு. அதெல்லாம் 100 வயசு கூட வாழலாம். அப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டே ஒரு 100 வயசு கூட வாழலாம். அதெல்லாம் ஒன்றும் பெரிய சாதனைலாம் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் 100 வயசு வாழ்ந்துட்டாங்கன்னா அது சாதனை கிடையாது. எத்தனை வருஷம் அவங்க அவங்களாவா வாழ்ந்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அது அவங்க தான் சொல்லணும். நீண்ட நாள் வாழணும்னு ஆசைப்பட்றாங்களாம். அப்படிலாம் வாழ்ந்து என்ன பண்ண போகிறோம்? 10 நிமிஷம் ஆயிடுச்சு. சரி, ஏதோ சொல்ல வந்து மறந்துட்டேன். அதாவது சிலப்பதிகாரத்திலேயே அந்த விஷயத்த யாரும் சொல்ல முடியல. புரியுதுங்களா? ஒரு தனியாக இருக்கிற லேடியோட எப்படியெல்லாம் அவங்கள சுற்றி இருக்கிறவங்க தனிமைப்படுத்துவாங்க. ஒரு வீட்டில் ஒரு ஆள் இருக்காங்க, அந்த பெண்ணுக்கு எந்த பண பிரச்சனையும் கிடையாது கண்ணகிக்கு. ஆனால் அவள் தனியாக தான் இருக்கா. புரியுதுங்களா உங்களுக்கு? எந்த இடத்துக்கு போனாலும் அவங்க வந்து கவனிப்பாங்க. அதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு சிலர் மாதிரி 2 பேரும் அடிதடி பண்ணிக்கிட்டு வெளியில் வந்து சிரிச்சுக்கிட்டே வருவாங்க. அவங்க அடிதடி பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியும். வெளியில் வந்தோடனே சிரிச்சுக்கிட்டே அப்படி பயங்கர பந்தாவாக ட்ரெஸ் பண்ணிட்டு வருவாங்க. அப்படி கூட நீங்கள் இருந்துருங்க. நீ போய் டைவர்ஸ் பண்ணிவிட்டு உலகமே அவங்கள உற்று பார்க்கும். அப்படியே உற்று பார்ப்பாங்க. அந்த நபர் அந்த ஆண் சிரிக்கிறாரா, சந்தோஷமாக இருக்கிறாரா, அப்புறம் அந்த மனைவி சிரிக்கிறாங்களா, சந்தோஷமாக இருக்காங்களா, இந்த பிள்ளைங்கெல்லாம் பார்த்துட்டு இதை அவங்க அம்மா அப்பா மாதிரி டைவர்ஸ் பண்ணிட்டு போயிடுவோம்னு சொல்லிட்டு சம்மந்தம் பண்ண கூட யாரும் வர மாட்டாங்க. அப்படி இருக்குது, அப்படி இருக்குது. சிலது உயிருக்கு ஆபத்து வருது, இல்லை குடிகாரன் அடிக்கிறான், அந்த மாதிரி பெரிய டார்ச்சர் பண்ணுறான்னா அவன் டைவர்ஸ் வாங்கிட்டு போகிறான்னு வச்சு, அந்த பொண்ணு டைவர்ஸ் வாங்கிட்டு போகுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த பொண்ணை வந்து நம்ம மதிக்கணும். ஏதாவது வெளியில் வந்து தற்கொலை பண்ணிக்காமல் உயிரோடவாவது இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மதிக்கணுன்ற நான் அதாவது விவாகரத்துக்களை மதிக்கணும். இல்லாட்டி நம்ம தற்கொலைகளை பார்க்க வேண்டி இருக்கும். எத்தனை ஒரு அவர் பேர் என்ன, இந்த 2G வழக்கில் இருக்க ராசா, ராசாவா, அவர் மனைவி கூட தான் தற்கொலை பண்ணிட்டாங்க. எவ்வளோ பேர் தற்கொலை பண்ணியிருக்காங்க.
அது வந்து பிள்ளைங்களை பாதிக்காதா? அவங்க வந்து எத்தனை இப்போ பிள்ளைங்களுக்கு 30 வயசாக இருந்தாலும் கூட, எத்தனை வயசு பிள்ளைங்களா இருந்தாலும் பிள்ளைங்களை பாதிக்காதா? இல்லை தற்கொலை பண்ணிக்கிட்டு செத்து போன ஒரு மனைவிக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி கணவனுக்கு தண்டனை கொடுக்க போகிறாங்களா நம்ம ஊரில்? இப்போ அந்த ஒரு பொண்ணு செத்து போச்சே, ஒரு கேரளா பொண்ணு, அதுக்காக தண்டனை கொடுத்தாங்களா யாருக்காவது? நம்ம வந்து சரி விடு, அந்த பொண்ணு பிடிக்கல, இது ஏதோ ஒரு வண்டி பிடிக்கலன்னா நம்ம அந்த வண்டியை விற்கிறது இல்லையா, மாற்றுறது இல்லையா? அதுபோல் பிடிக்கல ரெண்டு பேருக்கு இடையில இவங்க வந்து இந்த ஜட்ஜி பண்ணுறதுன்றானுங்க. இந்த நீயா நானா ஜட்ஜி பண்ணுறதுன்னா என்னென்னா, தமிழ்லேயே பேச மாட்டேன்றாங்க. ஜட்ஜி பண்ணுறதுனா ஒருத்தர் இந்த விஷயத்த செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்க நல்லவங்கன்னு நினைக்க முடியாது, இதை செய்கிறாங்கங்கிறதுக்காக கெட்டவங்கன்னு நினைக்க முடியாது. ஒருத்தரை பற்றி முழுசாக சொல்ல முடியாது, முடிவு பண்ண முடியாது. இவர் இப்படித்தான் அப்படின்னு நம்மளால் முத்திரை குத்தக்கூடாது. அதை தான் ஜட்ஜி பண்ணுறதுன்றாங்க. இவன் நல்லவன், இவன் கெட்டவன்னு. அப்படி வந்து இந்த இந்த பொண்ணு தான் இந்த இப்போ பயங்கரமாக ஒருத்தன் அடிக்கிறா. இப்போ இந்த கமெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு வேடிக்கையாக இருக்கும். பயங்கரமாக அடிக்கிறா. நான் தற்கொலை பண்ணிக்கலாம்னு நினச்சேன், அப்புறம் டைவர்ஸ் வாங்கிட்டேன்னு அந்த பொண்ணு சொல்லுது. அதுக்கு இவ்வளவு அடிச்சிருக்கான்னா இந்த பொண்ணு ஏதோ பண்ணியிருக்கு அப்படிங்கிறது. அதுக்கு தான் வந்து பொது வெளியிலலாம் இந்த மக்கள் வந்து பேசவே கூடாது. நீ நானாவை வந்து சரியான ஒரு தலைவலி, அதை பார்க்காம இருக்க முடியல. ஏதோ இந்த சிப்ஸ் சாப்பிட்ட பழக்கத்துக்கு அதை பார்க்காம இருக்க முடியல, பார்த்தாலும் காமெடியாக இருக்குது. ஒன்று டைவர்ஸ், இல்லாட்டி தற்கொலைன்னா டைவர்ஸ் நல்லது. இதை வந்து நம்ம மனைவிகளுக்கு சொல்கிறோன்னு இல்லை, நம்ம மனைவி, பொண்ணுங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாருக்கும் தான் சொல்கிறேன். ஏதோ இது போய் நேராக ஒரு பெண், கல்யாணம் ஆன பெண்ணுக்கு சொல்கிறதா அர்த்தம் கிடையாது. ஏன்னா வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி வர பயங்கர புத்திசாலியாக இருக்கிற ஒரு பெண் கல்யாணத்துக்கு அப்புறம் மக்கு, ஒன்றும் தெரில, லூஸு, மென்டலு இப்படிலாம் பேச்சு வாங்குறப்போ அது அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக அது அப்படியே ஜீரோ, கடைசியில் ஜீரோ ஆகிடும், ஒன்றுமே பண்ண முடியாது. அப்படி ஆகி அப்புறம் மன உளைச்சல் வந்து தற்கொலை பண்ணிக்கிறத விட டைவர்ஸ் பண்ணுறது தப்பு கிடையாது. ஆனால் அதுக்கு முன்னாடி வேலை இருக்கணும், அம்மா அப்பா வீட்டுக்கு போகக்கூடாது. ஏன்னா அம்மா அப்பா வீட்டில் அம்மா அப்பாவை விட மோசமாக இருக்கிறவங்க யார் தெரியுமா? அந்த அண்ணன் தம்பியோட ஒய்ஃப். அந்த மனைவிகள் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க பார்க்குறப்ப அப்படி பார்ப்பாங்க. அதெல்லாம் யோசித்துட்டு நீங்கள் டைவர்ஸ் பண்ணுங்கள். இல்லாட்டி ரெண்டு பேரும் கவுன்சிலிங் போய் ஏதோ அடிதடி பண்ணிட்டாவது ஒரே வீட்டில் இருங்க. ஆனால் வந்து என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன், நான் பார்த்தது, நான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற அனுபவத்தை நான் சொல்கிறேன். நான் வந்து என்கிட்ட ஒரு பொருள் வாங்கத்தான் வர்றாங்களே தவிர, நான் எனக்கு ஒரு நட்பை கொடுக்கணுங்கிற எண்ணமே உங்களுக்கு கிடையாது. வர்றது ஒரு பொருளை வாங்குறது போகிறது. எங்கள் ஊரில் எங்கள் வீட்டுக்கு வந்து கடப்பாரை, அருவா, கருக்கருவா, வம்பட்டியெல்லாம் வாங்கிட்டு போவாங்க தோட்டத்து வேலை செய்கிறதுக்கு. நான் சின்ன பிள்ளைய ரொம்ப ஆசையாக பார்ப்பேன், நம்ம பொருள் வாங்கிட்டு போகிறாங்க, அவங்க நம்மக்கிட்ட பாசமாக இருப்பாங்கன்னு. பாசமாகவே இருக்க மாட்டாங்க. நம்ம எந்த பொருளுமே கொடுக்காம இருப்போம் பார்த்தீங்களா, அவங்க தான் வந்து என்கிட்டலாம் அவ்வளோ பாசமாக இருப்பாங்க. எங்கேயோ போகிறப்போ, என்னையா சீக்கிரம் போகல, ஏன் லேட்டாக போகிற, ஸ்கூல் போகல, ஏன் உடம்பு சரியில்லையா, ஏன் சோகமாக இருக்க அப்படிலாம் கேட்பாங்க. யார்? இந்த பொருள் வாங்காதவங்க. இந்த பொருள் வாங்குறவங்க பொருள் வாங்குறதுக்காக மட்டும்தான் வர்றாங்க, அன்பு செய்கிறதுக்காக வரல. அது வந்து படித்தவங்கள்ட்டையும் அப்படி நான் பார்க்குறேன், படிக்காதவங்கள்ட்டையும் நான் அப்படி பார்க்குறேன். அதனால் விவாகரத்துக்கு அப்புறம் நடக்க போகிற விஷயங்கள், இந்த உணவு, உடை, உறைவிடம், அதை தாண்டி உங்களை இந்த சொசைட்டி படுத்த போகிற பாடுகளை எல்லாம் நீங்கள் யோசித்துட்டு பண்ணணும். அதுக்கு 2 பேரும் அடித்து சண்டை போட்டு ஒரு முடிவுக்கு வர்றது நல்லது. சரியா? நான் யாரையும் அடிதடி பண்ண தூண்டலை. பேசணும், பேசணும், பேசணும். அப்படியே ஒரு 2-3 வருஷம் பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நமக்கு வயசாகிடும். வயசாயிடுச்சுன்னா நமக்கு டைவர்ஸ் பண்ணணுன்ற எண்ணம் வராது. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து முட்டி வலி வரும், கால் வலி வரும், முதுகு வலி வரும். அப்போ வந்து கொஞ்சம் கால் அமுக்கி விடு, கையை அமுக்கி விடுன்னு ஒரு ஆள் தேவைப்படும். அந்த முட்டி வலி வர்றப்போ இன்னொரு கல்யாணம் பண்ண முடியுமா? முடியாது. நம்மள மாதிரி சாதாரண ஆட்களுக்கு முடியாது. இன்னொரு கல்யாணன்றது, ஒரு கல்யாணம் பண்ணுறதே பெரிய சாதனையாக போயிடுது. ஒரு கல்யாணம், என் கல்யாண கதையெல்லாம் கேட்டிங்கன்னா சிரிப்பீங்க, அவ்வளோ கஷ்டம். எங்கள் அப்பா வந்து ஒரு 7-8 வருஷமாக மாப்பிள்ளை பார்த்தாரு. அவ்வளோ பெரிய காமெடியெல்லாம் நடந்தது. அதனால் ரெண்டாவது கல்யாணன்றது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஏன்னா இப்போ முதல் கல்யாணத்துக்கு நம்ம எங்கே இருக்கோம், ரெண்டாவது கல்யாணத்தில் ஏற்கனவே கல்யாணம் ஆகி பிள்ளைங்கள்லாம் இருக்கிற ஒரு ஆளை எப்படி கல்யாணம் பண்ணிக்குவாங்க யாராவது? பெரிய பெரிய கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறவங்களெல்லாம் கல்யாணம் பண்ணிக்குவாங்க. அட இதுக்கு 2 கோடி அதுக்கு 2 கோடின்னு கொடுத்துட்டு போவாங்க. சாதாரண மக்கள் கல்யாணத்துக்கு முன்னாடி யோசிக்கணும், கல்யாணம் பண்ணிட்டா யோசிக்கணும், சாகிற வரைக்கும் யோசித்துக்கிட்டே இருக்கணும். சரி, இதோட வீடியோ முடிச்சிக்கலாம். நன்றி, வணக்கம்.